காலை உணவை சாப்பிடாமல் நேரம் இல்லை என காரணம் காட்டுபவர்களா நீங்கள்? பின்னாளில் வரும் பிரச்சனைகளை சந்திக்க தயாராக இருங்கள். வருமுன் காப்போம் என உடலை கவனித்துக் கொள்ளுங்கள். காலையில் நேரம் தவறி எழுந்திருச்சு பின்னர் அரைகுறையாக கிளம்பி இறுதியாக சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் பள்ளி மற்றும் அலுவலகம் செல்பவர்களா நீங்கள்? அப்படியானால் இந்த ஒரு விஷயத்தை ஸ்கிப் செய்வதனால் ஏற்படும் விளைவுகளை பார்த்துவிட்டு பின்னர் முடிவெடுங்கள். காலையில் உணவை தவிர்த்ததால் என்ன மாதிரியான விளைவுகள் நேரிடும் என்பது குறித்து தெரிந்தால் பலருக்கும் அதிர்ச்சியை தரும் செய்தியாகத்தான் இருக்கும். பொதுவாக காலையில் சாப்பிட நேரம் இல்லை, பசியே எடுக்க மாட்டேங்கிறது, காலையில் ஒரு பொழுது இருக்கிறேன் என வந்த பசியை பலர் புறக்கணித்து விடுகின்றனர். ஆனால் இந்த ஒரு பழக்கம் நாம் மொத்த வாழ்நாளுக்கு செக் வைக்கிறது என்றால் நம்ப முடிகிறதா? அப்படி காலை உணவை புறக்கணிப்பதால் நம் உடல் மெதுவாக இல்லை, வேகமாக அழிந்து வருகிறது என்பதை மருத்துவரிடம் போய் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நம் உடல் நமக்கு உணர்த்தும். முதலில் நம் உடலில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பார்க்கலாம். காலையில் உணவின்றி வெளியே போகும்போது உடலில் இருக்கும் குளுக்கோஸ் அளவு குறைகிறது. இதனால் நம் மூளையில் சுறுசுறுப்பு தன்மையை இழக்கிறோம். பின்னர் மனசோர்வு, சோம்பேறித்தனம், கவனக்குறைவு, மயக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு ஆளாகிறோம். காலை உணவை தவிர்க்கும் போது உடலில் உள்ள ஹார்மோனில் பேலன்ஸ் இழந்து கண்ட்ரோல் தவறாக போக வாய்ப்பிருக்கிறது. இதனால் மெட்டபாலிச முறை மாறுகிறது. உடலில் உள்ள மொத்த நீர்ச்சத்தும் குறைந்து உடல் சோர்வு நிலைக்கு தள்ளப்படுகிறது. சிலருக்கு இரத்த அழுத்தம் திடீரென குறைகிறது. சிலருக்கு சர்க்கரை அளவில் தாறுமாறான ஏற்ற இறக்கங்கள் ஏற்படுகிறது. இது மட்டுமின்றி நீரிழிவு நோயாளிகள் காலையில் உணவில்லாமல் இருப்பது மிகவும் கவலைக்கிடமான சூழலை ஏற்படுத்தும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். காலையில் உணவின்றி அதிகம் வேலை செய்வதன் மூலம் இதயத்தில் மனசோர்வு, அழுத்தம் ஏற்பட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக மாரடைப்பு ஏற்பட வழிவகுக்கும். ஒரு கட்டத்தில் மனசோர்வை உண்டு பண்ணும் அளவுக்கு நமக்கு பல்வேறு விஷயங்கள் நம் உடலில் ஏற்படும். எனவே காலையில் இட்லி, தோசை, பொங்கல் அப்படியெல்லாம் இல்லாமல் இயற்கை சாறு, கஞ்சி, ஓட்ஸ் போன்ற இயற்கை சார்ந்த உணவுகள் ஏராளம் இருக்கிறது. அதனை எடுத்து நம் உடலுக்கு ஆரோக்கியத்தை தந்தால் நம் ஆயுள் கூடுதலாக இருக்க நம் உடல் உறுப்புகள் நமக்கு துணையாக இருக்கும்.